அன்புள்ள சகோதரர்களே, இன்னைக்கு நம்ம வந்து சூரா மரியம்லேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினைகள், குறிப்பாக இந்த மாடர்ன் காலத்தில் வந்து நிறைய Single Mothers உருவாகியிருக்கிறாங்க இல்லைங்களா? அதாவது ஆண் அல்லது பெண்ணாக இருந்தாலும் துணையின்றி குழந்தைகளை வளர்க்கக்கூடிய ஒருவரை குறிக்கக்கூடிய சொல் தான் இந்த Single Mothers என்பது. அவங்களுடைய கஷ்டங்கள் என்ன, அவங்க எப்படி வந்து என்னென்ன விஷயங்களை சொசைட்டியில் அவங்க ப்ரெஷரை ஃபேஸ் பண்ணுறாங்க, எப்படி அதுலேருந்து மீண்டு வரணும், வெற்றி பெறணும் என்பது வந்து சூரா மரியம்ல மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறை படிக்கும்போது நமக்கு எக்கச்சக்கமான படிப்பினைகள் கிடைக்குது. ஸோ சூரா மரியம்லேருந்து இன்றைய நமக்கு கிடைக்கக்கூடிய பாடங்கள் என்னன்னா, உண்மையான நம்பிக்கை, அல்லாஹ்வின் மீது வைக்கக்கூடிய தவக்குல், உண்மையான வலிமை, இதெல்லாம் எது என்பதை சுட்டி காட்டக்கூடிய ஒரு அழகான சூரா தான் சூரா மரியம் என்பது. குர்ஆன்ல வரக்கூடிய ரொம்ப மிக உணர்ச்சி மிக்க ஒரு வரலாறு என்றால் மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு என்று சொல்லலாம். ஒரு பெண்ணை வந்து ஒரு முழு சமூகமும் குற்றம் சாட்டிய போது ஒற்றை தாயாக போராடிய நேரத்துல அவர்கள் அல்லாஹ்வின் மீது வைத்த உறுதியான நம்பிக்கை மற்றும் இந்த விஷயம் என்ன செஞ்சது, அவங்களை மிக ஒரு கண்ணியமான பெண்மணியாக உயர்த்தியது. இன்று வரைக்கும் பார்க்கலாம் இல்லைங்களா? எல்லா மதத்தவர்களும் மரியம் அலைஹிஸ்ஸலாமை எந்த அளவுக்கு வந்து உயர்த்தி வச்சிருக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இன்றைய காலத்துல குறிப்பாக பெண்கள் வந்து சுதந்திரம், ஃப்ரீடம் மற்றும் வந்து இது போன்ற வரையறைகளுக்குள் போராடக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. ஸோ சூர்யா மரியம் வந்து உண்மையான வலிமை என்பது என்ன பெண்கள் இடத்தில் என்பதை ஒரு ஸ்பிரிச்சுவல் ப்ளூ பிரிண்டாக நமக்கு காட்டுகிறது. அல்லாஹ்வினால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பெண்மணியாக மரியம் அலைஹிஸ்ஸலாம் இருந்தாங்க. ஸோ மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு செல்வம், புகழ் மற்றும் திருமணம் இது போன்ற விஷயங்களால் தொடங்கவில்லை, மாறாக தனிமை எனும் பண்பால் தொடங்குகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மரியம் அலைஹிஸ்ஸலாமை தேர்ந்தெடுத்தான். எவ்வளவு பெண்கள் இருக்க மரியம் அலைஹிஸ்ஸலாமை தேர்ந்தெடுத்தான், அவர்களை உயர்த்தினான். சூரத்துல் ஆல் இம்ரான்ல 42வது ஆயத்துல நம்ம பார்க்கலாம். ஸோ இன்றைய பெண் வலிமை பெரும்பாலும் வந்து வேலைவாய்ப்பு, பணம் அல்லது சமூக நிலை என வரையறுக்கப்பட்டிருக்கு. ஆனால் மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய வலிமை அல்லாஹ்வின் பணியில இருந்தது, மக்களின் பாராட்டில் இல்லை, பதவியால் அல்ல, மாறாக அல்லாஹ்வின் பணியால் என்ன செஞ்சாங்க, வலிமை மிக்க ஒரு பெண்மணியாக அவங்க ஆனாங்க. ஸோ இன்றைய Single Mothers பார்க்கலாம். ஒற்றை தாய்மார்கள் சமூக அழுத்தம், சோஷியல் ப்ரெஷர், மன அழுத்தம் மற்றும் தனிமை ஆகியவற்றை எதிர்கொள்றாங்க இல்லைங்களா? ஸோ மரியம் அலைஹிஸ்ஸலாமும் இதையே தான் அனுபவித்தாங்க. அதுவும் அந்த காலத்துல எவ்வளவு இது ஒரு சீரியஸான இஷ்யூவா இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஆனால் அவங்க என்ன செஞ்சாங்க, மக்களிடம் அல்ல, அவங்க மீது நம்பிக்கை வைக்கல, மாறாக அல்லாஹ்விடம் உறுதியான நம்பிக்கை வைத்தாங்க.
ஸோ வலிமை என்பது ஒருத்தர் அழாமல் இருக்கிறார் என்பதில் அல்ல, மாறாக அழுதாலும் அல்லாஹுவை விட்டு விடாமல் உறுதியாக இருப்பார், அதுதான் உண்மையான வலிமை. ஸோ எவ்வளோ பெரிய சோஷியல் ப்ரெஷர் அவங்க மீது இருந்திருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அவங்களுக்கு திருமணம் ஆகவில்லை, அவங்க ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு பிறந்திருக்கிறாங்க. அப்போ எவ்வளோ பெரிய தனிமையும் பயமும், இந்த விஷயம், சமூகத்துடைய விமர்சனம், இதெல்லாம் எவ்வளோ அவங்கள மன அழுத்தத்துக்கு ஆளாயிருக்கும் என்று பாருங்க. ஆனாக அவர்கள் மனம் தளரவில்லை, அல்லாஹ்வின் மீது உறுதியான தவக்குல் வைத்தாங்க. அல்லாஹ்வுடைய உதவி உடனடியாக அவங்களுக்கு வந்தது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுக்கு அதை கடப்பதற்கான வழியை காட்டினாங்க. இன்னைக்கு பார்க்கலாம், மன அழுத்த சிகிச்சையில் ஆக்டிவ் கோப்பிங் என்று சொல்லுவாங்க ஒரு வழிமுறை. சின்ன முயற்சி கூட பெரிய நம்பிக்கையோடு சேரும் என்று சொல்லுவாங்க. அதாவது அல்லாஹ் மரியம் அலைஹிஸ்ஸலாம் கிட்ட கூறினான், நீங்கள் அந்த பனை மரத்தை சற்று ஆட்டுங்கள் என்று சொன்னான். அவங்க ரொம்ப சோர்வாக டயர்டாக இருந்தாங்க பிரெக்னன்சியோட அந்த கஷ்டத்தினால. இதுல இருந்து சொல்லக்கூடிய பாடம் என்னன்னா, ஈமான் என்பது சும்மா உட்காந்துட்டு இருக்கிறது இல்லை, எதுவும் செய்யாம, மாறாக முயற்சியுடன் நம்பிக்கையும் இருக்க வேண்டும் உறுதியாக. அடுத்த முக்கியமான விஷயம், சமூகத்தை எதிர்கொள்வது எப்படி என்பதுல ஒரு நல்ல படிப்பினை நமக்கு கிடைக்குது. அதாவது மௌனத்துடைய வலிமை, சைலன்ஸுடைய ஸ்ட்ரென்த் என்னன்றதை நம்ம இந்த சூறாலேருந்து படிக்கிறோம். மக்கள் முன் விளக்கம் அளிச்சிட்டு இல்லை மரியம் அலைஹிஸ்ஸலாம் வந்து, அவங்களது மௌனமே அவங்களது வலிமையாக இருந்தது. அல்லாஹ் வந்து அவங்களுக்காக மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகனின் வாயால் உண்மையை, ஹக்கை வெளிப்படுத்தினான். இன்றைய பெண்கள் வந்து பல சமயங்கள்ல தங்களுடைய முடிவுகளை விளக்கி சொல்வதற்கு, தங்களை நிரூபிக்க ப்ரெஷர் பண்ணப்படுறாங்க. மரியம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லக்கூடிய பாடம் என்னன்னா, அவங்க வாழ்க்கையிலேருந்து அல்லாஹுடன் உறுதியான உறவு, உறுதியான நம்பிக்கை தெளிவாக இருந்தால் மக்களின் பாராட்டோ விமர்சனமோ முக்கியம் கிடையாது. நம்மளுடைய செயல்கள் பேசட்டும், அல்லாஹ் உண்மையை வெளிப்படுத்துவான். ஸோ ஈசா நபியுடைய பிறப்பு வந்து துயரத்துக்கு பிறகு ஒரு நம்பிக்கையை கொடுத்தது. அதாவது ஒரு துயரத்திலிருந்து ஒரு அதிசயம் பிறந்தது, நடந்தது. தனிமையிலிருந்து ஒரு ஊக்கம் வந்தது. கண்ணீரிலிருந்து அதன் பிறகு மன ஆறுதலாக நபியை வந்து அல்லாஹ் பரிசாக கொடுக்கிறான் இல்லையா மரியம் அலைஹிஸ்ஸலாமுக்கு. இன்றைய ஒத்தை தாய்மார்கள், நம்ம Single Mothers பார்க்கலாம், விதவைகள் பார்க்கலாம், விவாகரத்தடைந்த பெண்கள் பார்க்கலாம். தங்களது வாழ்க்கை முடிந்து விட்டது அவ்வளவுதான் என்று நினைக்கிறாங்க. ஆனால் மரியம் அலைஹிஸ்ஸலாமுக்காக அவங்களுடைய மிகுந்த அவமானம் வந்து அவங்களுக்கு மிகுந்த கௌரவமாக மாறியது. அவங்க சபுரோடு இருந்ததனால், அல்லாஹ்வின் மீது வைத்த முழுமையான தவக்குலினால். ஸோ நம்ம பல நேரங்களில் நம்மளுடைய கஷ்டங்களே வந்து நம்மளுடைய விதியுடைய தொடக்கமாக மாறலாம். ஸோ உண்மையான வலிமை என்பது வந்து அல்லாஹுடன் எந்த அளவுக்கு நம்ம உறுதியாக இருக்கிறோம் என்பதுதான். மாறாக ஆண்களுக்கு எதிராக ரிபல்லியன், எதிராக செல்வது, இந்த முக்கியமாக இந்த ஃபெமினிஸ்ட் எல்லாம் சொல்லுவாங்க பாருங்க, ஜெண்டர் வார்ஸை உருவாக்குனது, இதெல்லாம் இல்லை. அல்லாவிடம் முழுமையாக சரணாகதி அடைவதுதான்.
உண்மையான இஸ்லாத்துல வலிமை என்று சொல்லப்படுது. மரியம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு லிபரல் ஃபெமினிஸ்டாக இல்லை, ஒரு பெண்ணியவாதியாக அல்ல. மாறாக அவங்க அல்லாவின் பணியாளராக இருந்தாங்க. அறிவும் பண்பும் மரியாதையும் கண்ணியமும் கொண்ட பெண்மணியாக இருந்தாங்க. ஆனால் அல்லாஹ் அவர்களை தேர்ந்தெடுத்தான் தன்னுடைய மார்க்க பணிக்காக. இன்றைய பார்க்கலாம், பெண்கள் சுதந்திரம் என்பது பெரும்பாலும் மதத்திலிருந்து பிரிவாக விலக்கப்படுவதாக தான் இருக்கு. ஆனால் மரியம் அலைஹிஸ்ஸலாம் காட்டியது உண்மையான வலிமை என்பது பாவத்திலிருந்து சுதந்திரம் பெறுவது, மக்களின் அழுத்தத்திலிருந்து ஒரு அமைதியை பெறுவது என்பது. ஸோ நம்ம சமூகத்துக்கான பாடங்கள், படிப்பினைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக ஆண்களுக்கு, பெண்களை வந்து ஆண்கள் மரியம் அலைஹிஸ்ஸலாமை போல் மதிக்க வேண்டும் அவர்களின் தக்வாவிற்காக. மாறாக பெண்களுக்கு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, உன்னுடைய மதிப்பு என்பது பெண்ணே அல்லாஹ்வுடன் உள்ள உறவில் தான் இருக்குது, உலக பாராட்டுகள்ல கிடையாது. ஸோ இந்த உம்மத்து என்ன செய்ய வேண்டும்னா, இந்த சிங்கிள் மதர்ஸை பாதுகாத்து மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய பாதையில் நடப்பவர்களாக அவர்களை பார்க்க வேண்டும், அவர்களுக்கு உதவ வேண்டும். ஸோ சூரா மரியம் என்பது ஒரு பெண்ணுடைய கதை மட்டும் இல்லைங்க, வரலாறு அது போல மட்டும் இல்லை, மாறாக அது நம்பிக்கையும் மரியாதையும் தைரியமும் கொண்ட ஒரு வரலாறு. அவர்களின் மௌனம் வலிமையாக ஆனது, அவர்களின் கண்ணீர் என்ன ஆனது, அல்லாஹுடைய உதவிக்கு வழி வித்திட்டது. அவங்களுடைய தனிமை அல்லாஹ்வின் நெருக்கமாக அது ஆனது. நாம் அனைவரும் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, ஈமான் இல்லாத வலிமை வெறும் வெறுமை தான். ஆனால் ஈமானுடன் கூடிய கஷ்டம் வந்து ரெண்டு உலகத்திலும் கௌரவத்தை தரக்கூடியதாக இருக்கு. மரியம் அலைஹிஸ்ஸலாம் தனிமையில இருந்தாங்க, ஆனா அல்லாஹ் அவங்களோட இருந்தான். அவங்க குற்றம் சாட்ட பண்ணாங்க, ஆனா அல்லாஹ் அவரை என்ன செய்தான், காப்பாற்றினான். அவங்க அமைதியாக இருந்தாங்க, ஆனால் அவங்களுடைய குழந்தையின் வாயால் என்னது உண்மை வெளிப்பட்டது. ஸோ நமக்கு கிடைக்கக்கூடிய பாடம் என்னன்னா, பெண்ணுடைய வலிமை வந்து அவளுடைய குரலில் அல்ல, மாறாக அவள் இறைவன் மீது வைத்துள்ள உறுதியான நம்பிக்கையில இருக்குது. அவள் சமூகத்தின் பாராட்டில் அல்ல, அல்லாவின் பார்வையில் சிறப்பை அடைகிறாள். இன்றைய காலம் என்ன சொல்லுது, பெண்கள் அதிகாரம் பெற வேண்டும் என்று பலர் சொல்றாங்க. ஆனா சூரா மரியம் நமக்கு சொல்லக்கூடிய படிப்பினை என்ன, அல்லாஹ்வுடன் உறவு உறுதியாக உள்ள பெண்ணே உண்மையில் அதிகாரம் பெற்றவள். ஏனென்னா அந்த உறவு வந்து அவளுக்கு அமைதியை தரும், மரியாதையை தரும், தைரியத்தை தரும், சுய நம்பிக்கையை தரும், கண்ணியத்தை தரும், அனைத்தையும் அளிக்கக்கூடியதாக இருக்கு. ஸோ மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்வு இன்றைய நம்ம சகோதரர்களுக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்குது. அவங்களுடைய அந்த வந்து பண்பு, அவங்களுடைய சபர், அவங்களுடைய அந்த தூய்மையான தன்மை, இது எல்லாம் வந்து இன்றைய முஸ்லிம் பெண்களுக்கு ஒரு ஒளியாக, வழிகாட்டியாக விளங்குகிறது. ஸோ அவங்களைப் போலவே அல்லாஹுவை உறுதியாக நம்பிக்கை கொண்ட பெண்களாக நம்முடைய தாய்மார்கள் மாற வேண்டும். நம்பிக்கையில நிலை நிறுத்தி இருக்க வேண்டும். நிச்சயமாக வரலாற்றில அல்லாஹ் அவர்களுடைய கண்ணியத்தை உயர்த்துவான், இந்த உலகத்திலும் சரி, மறுமையிலும் சரி.